வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் உதயநிதிக்கு ஒரு செருப்பு, விஷாலுக்கு ஒரு செருப்பு அப்படின்ற தலைப்பில் தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். ஹேமா கமிட்டி அறிக்கை மோலிவுட்டில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. மலையாள திரைப்பட நடிகர் சங்கத்தில் முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்களாம் பதவி விலகிட்டாங்க. இது குறித்து இன்று காலை நடிகர் சங்கத்தில் முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய விஷால் கிட்ட நிருபர்கள் மூலமாக ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. அப்போ விஷால் என்ன பதில் சொன்னாப்ல அப்படின்னா, இந்த மாதிரி பாலியல் ரீதியான சீண்டலில் ஈடுபடுறவங்களையெல்லாம் செருப்பால் அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லியிருந்தாப்புல. அப்போ ஒரு குசும்புக்கார நிருபர் ஸ்ரீரெட்டி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். உடனே விஷால், ஸ்ரீரெட்டியா அது யாருன்னே எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு பொய் சொன்னாப்புல. பொதுவாகவே விஷாலோட குணம் அது. சமீபத்தில் கூட பயில்வான் ரங்கநாதன் விஷாலை பார்த்து ஏதோ கேள்வி எழுப்புனாப்புல. அப்போ விஷால் வந்து யார் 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 அது அப்படின்ற மாதிரி நக்கல் பண்ணாப்புல. உதயநிதிக்கும் விஷாலுக்கும் ஒரு காலத்தில் நெருங்கிய ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தது. ஸ்ரீரெட்டி கூட உதயநிதி மேலே பாலியல் ரீதியாக ஒரு குற்றச்சாட்டு வச்சுருந்தாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கதிர்வேலா காதலாவா படம் பேர் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, கதிர்வேலன் என் காதலன்னு நினைக்கிறேன் அந்த படம் பேர். அந்த திரைப்பட ஷூட்டிங் அப்போ ஹைதராபாத்தில் க்ரீன் பார்க் ஹோட்டலில் விஷால் தான் வந்து உதயநிதி கிட்ட கூட்டிகிட்டு போய் விட்டாப்புல, என்னைய வந்து அறிமுகப்படுத்தி விட்டாப்புல. அன்னைக்கு வந்து பாலியல் ரீதியாக உதயநிதி வந்து என்கிட்ட தவறாக நடந்துக்கிட்டாப்புல அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி மேலே ஒரு குற்றச்சாட்டை நடிகை ஸ்ரீரெட்டி வந்து சுமத்தி இருந்தாங்க. அதுக்கு பிறகு உதயநிதி தரப்புலேருந்து மிரட்டல் வந்தது. அப்படியே அந்த நடிகை வந்து பயந்து போயிட்டு பல்ட்டி அடிச்சிட்டாங்க. இன்றைக்கி ஸ்ரீரெட்டி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விஷாலை பார்த்து என்னிடம் நிறைய செருப்புக்கள் உள்ளன, அதில் ஒரு செருப்பை வேணால் உனக்கு தர்றேன் அப்படின்ற மாதிரி விஷாலை பார்த்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் அல்லாமல் விஷாலை பார்த்து mister fraud, mister womaniser, Vishal வந்து மரியாதைக்குரிய நபர் கிடையாது, நீ ரொம்ப யோக்கிய சிகாமணி தான் அப்படிங்கிற மாதிரி விஷாலை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. பயங்கரமாக நக்கல் அடிச்சிருக்காங்க நடிகை ஸ்ரீரெட்டி. இப்போ இந்த இடத்துல என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உதயநிதி நடிகர் விஷாலை விட பயங்கரமான உமனைசர். பொதுவாகவே நடிகைகள் கிட்ட நிறைய செருப்புகள் இருக்கும், விதவிதமாக ரகரகமாக நிறைய செருப்புகள் இருக்கும். பாத்ரூமுக்கு போகிறதுக்கு ஒரு செருப்பு, ஹாலில் நடக்கிறதுக்கு ஒரு செருப்பு, வெளியில் போகிறதுக்கு ஒரு செருப்பு, அப்படி சாதாரண மனுஷங்களே வச்சுக்கும் போது நடிகைகள் கிட்ட வந்து குமிஞ்சி கிடக்கும். இதில் விஷாலுக்கு ஸ்ரீரெட்டி எந்த செருப்பால் அடிக்க போகிறாங்க, உதயநிதியை ஸ்ரீரெட்டி எந்த செருப்பால் அடிக்க போகிறாங்க? அநேகமாக உதயநிதியை வந்து விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிறதுனால பாத்ரூமுக்கு போகிற செருப்பால் அடித்தாலும் அடிக்கலாம். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, விஷாலை விட நம்பர் 1 உமனைசர் உதயநிதி தான். உதயநிதிக்கு பட்டப்பேரே வந்து பார்த்திங்கன்னா நடிகை நயன்தாராவுக்காக பால் டாயிலை குடித்ததுனால பால் டாயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டப்பேரே இருக்குது. ஸ்டாலின், தற்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ரொம்ப பொருத்தமாக உதயநிதிக்கு விளையாட்டுத்துறையை வந்து ஒதுக்கி இருக்கிறார். அதே போல் போன அதிமுக பீரியடில் முன்னாள் கூடுதல் டிஜிபி ராஜேஷ் தாஸ் ஒரு பெண் ஐபிஎஸ் விஷயத்தில் வந்து பாலியல் ரீதியான ஒரு பிரச்சனையில் சிக்கி இருந்தாப்புல. 2021 திமுக ஆட்சிக்கு வந்ததும் அந்த வழக்கு வந்து விரைந்து விசாரிக்கப்பட்டது. இதற்கு பின்புலத்தில் உதயநிதி தான் காரணமாக இருந்தாப்புல அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளத்தில் ஒரு விமர்சனம் எழுந்தது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது எனக்கு தெரியல. அதாவது அதிமுக பீரியடில் காவல்துறை அதிகாரிகள் வந்து பாலியல் ரீதியாக தவறானவங்க, திமுக பீரியடில் ரொம்ப யோக்கிய சிகாமணிகளாக இருக்காங்க அப்படின்னு சித்தரிக்க முயற்சி பண்ணுறதுக்காக அந்த மாதிரியான ஒரு அபிமானத்தை வந்து உதயநிதி வந்து ஏற்படுத்துகிறாப்புல அப்படிங்கிறத என்னால் புரிஞ்சிக்க முடியுது. இப்போ திருப்பியும் ஒரு கேள்வி கேட்டு கடைசியாக இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய தற்போதைய தமிழகத்தின் முதலமைச்சரின் மகனாக இருக்கக்கூடிய உதயநிதி வந்து முடிந்த அளவுக்கு ஒழுக்கமாக இருக்கணும். ஆனால் உதயநிதி சினிமா முழுவதையும், சினிமா துறை முழுவதையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்காப்புல. இப்போ ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு சினிமா துறை மட்டுமல்லாமல் தமிழகமும் அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அப்போ ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய உதயநிதி சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு அப்படிங்கிறத கடைப்பிடிக்கணும். அது உதயநிதி கிட்ட ஜீரோ. அப்படி இருக்கும்போது நடிகை ஸ்ரீரெட்டி பாத்ரூமுக்கு பயன்படுத்துகிற செருப்பை உதயநிதிக்கு கொடுப்பாரா அப்படிங்கிற கேள்விக்குறியோட இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.